குழந்தைங்களிலிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச தெய்வம் வந்து ஹனுமான். அஞ்சனை மைந்தன், வாயுபுத்திரன்னு ஹனுமானை குறிப்பிட்டாலும் ஸ்ரீ ராமதூதன் அப்படின்னு சொன்னால் ஹனுமானுக்கு ரொம்ப பிடிக்குமா. ராமநாமம் எங்கெல்லாம் கேட்குதோ அங்கெல்லாம் ஹனுமான் ஓடி போய் வந்து உட்காந்துப்பாரு. மனிதர்கள் நாம வாழ்கிற இந்த பரிணாமத்தில் மொத்தமாக எட்டு சிரஞ்சீவிகள் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதில் முதன்மையானவர் வந்து ஹனுமான் தான். ஹனுமான் நம்ம வாழ்கிற இதே பூமியில் இன்னும் இருக்கிறதுனால எப்படி நாம் கூப்பிட்டா பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க சீக்கிரமாக வருவாங்களோ, அதே மாதிரி பக்தர்கள் மனமுருகி வேண்டும் போதும் ராமநாமம் சொல்லும் போதும் ஹனுமான் உடனே அந்த இடத்துக்கு வந்து வராரு. பக்தர்கள் வைக்கிற நியாயமான கோரிக்கையை வந்து ஹனுமான் உடனே நிறைவேற்றி கொடுக்குறாரு. இந்த பதிவில் ஹனுமானை பற்றி பல பேருக்கு தெரியாத சுவாரஸ்யமான பத்து விஷயங்களை தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஹனுமானுக்கு ஏன் வெற்றிலை மாலை சாத்துறாங்க அப்படிங்கிறதுல ஆரம்பித்து ஹனுமான் சாலிசாவோட மகிமைகள் வந்து என்ன, ஹனுமான் சாலிசா வந்து எப்படி உருவானது, கொடுங்கோல் ஆட்சி பண்ண அவுரங்கசீப்பை வந்து ஹனுமான் அலற விட்ட கதை, அப்புறம் ஹனுமான் எப்படி சிரஞ்சீவியாக மாறினாரு அப்படின்னு நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் வந்து இந்த பதிவில் இருக்கும். ஸோ தொடர்ந்து பாருங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ராமர் ராவணனை வந்து ஜெயிச்சதுக்கப்புறம் ஹனுமான் அசோகவனத்துக்கு ரொம்ப வேகமாக போய் நல்லா உற்சாகம் பொங்க சீதா தேவி கிட்ட ராமர் ஜெயிச்ச விஷயத்தை வந்து சொன்னாராம். அதை கேட்ட சீதைக்கு வந்து சந்தோஷம் தாங்கலை. இப்படி ஒரு நல்ல செய்தி சொன்ன ஹனுமானுக்கு ஏதாவது ஒரு பரிசு கொடுத்தாகணுமே அப்படின்னு சீதா தேவிக்கு வந்து ஆசை வந்திருக்கு. ஆனால் அவங்க இருந்த நிலமையில பரிசு கொடுக்கறதுக்கு எந்த ஒரு பொண்ணும் கிடையாது, வைரமும் கிடையாது. சுற்றியும் பார்த்துருக்காங்க. அவங்க எந்த மரத்துக்கு அடியில் உட்காந்துருந்தாங்களோ அந்த மரத்தில் ஒரு கொடி வந்து படர்ந்து இருந்தது. அந்த கொடியை வந்து எடுத்து அது ஒரு மாலை மாதிரி செஞ்சு ஹனுமானுக்கு வந்து போட்டாங்க. வெற்றி செய்தி சொன்ன ஹனுமானுக்கு பரிசாக கொடுக்கப்பட்ட அந்த இலை தான் வந்து இந்த வெற்றிலை. இதனால தான் ஹனுமானை வழிபடும் போது பக்தர்கள் அவங்க எடுத்த காரியத்தில் வந்து வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு ஹனுமானை வேண்டிக்கிட்டு இந்த மாதிரி வெற்றிலையை வந்து மாலை மாதிரி செஞ்சு அதை வந்து சமர்ப்பிக்கிறாங்க. ஹனுமானை ஒரே ஒரு தடவை மட்டும் ராமர் வந்து தண்டிச்சிருக்காரு. அதுக்கு காரணம் யாருன்னா, நல்ல விஷயங்களை வெளிக்கொண்டு வர்றதுக்காக பிரச்சனை பண்ணுறதையே தன்னுடைய வேலையாக வச்சிருக்கிற பிரம்மர்ஷி நாரதர்னால தான். ஒரு தடவை நாரதர், விஸ்வாமித்திரர், அப்புறம் வசிஷ்டர் மூணு பேருக்குமே ஒரு வாக்குவாதம் போயிருக்கு. அது என்னன்னா, ராமருக்கு சக்தி அதிகமா இல்லை ராமநாமத்துக்கு சக்தி அதிகமா அப்படின்னு ஒரு வாக்குவாதம் போயிருக்கு. நாரதர் என்ன சொன்னார் அப்படின்னா, ராமநாமம் தான் சக்தி வாய்ந்தது ராமரை விட அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வசிஷ்டரும் விஸ்வாமித்திரரும் அப்படி கிடையாது, ராமனுக்கு தான் சக்தி அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கு நாரதர், சரி விடுங்க, அடுத்த தடவை நம்ம அயோத்தி போகும்போது அங்கே சோதனை பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெண்டு பேரும் வந்து அதுக்கு சம்மதிச்சிருக்காங்க. இங்கே ரெண்டு பேர்த்துக்கிட்ட இப்படி பேசிட்டு நாரதர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இவங்களுக்கு தெரியாமல் ஹனுமனை போய் பார்த்துருக்காரு. ஹனுமான், அடுத்த தடவை நீ விஸ்வாமித்திரரை பார்க்கும்போது அவருக்கு வணக்கம் சொல்லி மரியாதை பண்ணாத அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஹனுமானுக்கு புரியல. இருந்தாலும் பிரம்மரிஷி ஆச்சே அப்படின்னு நாரதர் சொன்னதை வந்து ஏற்றுக்கிட்டாரு. சில நாட்கள் கழிச்சு நாரதர், விஸ்வாமித்திரர், வசிஷ்டர் மூணு பேருமே வந்து ராமனை பார்க்கறதுக்கு அயோத்திக்கு வந்திருக்காங்க. அப்போது ஹனுமான் மூணு பேரையுமே வந்து பார்க்குறாரு. வசிஷ்டருக்கும் நாரதருக்கும் தான் ஹனுமான் வந்து வணக்கம் சொல்கிறாரு. விஸ்வாமித்திரருக்கு வந்து வணக்கம் சொல்லலை. விஸ்வாமித்திரரும் பெருந்தன்மையாக அது எதுவும் பெருசாக எடுத்துக்காம விட்டுட்டாரு. ஆனால் நாரதர் விஸ்வாமித்திரர்கிட்ட போய், என்ன விஸ்வாமித்திரரே, நீங்கள் ராமனுக்கே வந்து பாடம் சொல்லி கொடுத்த குரு, ராமனோட பக்தனான ஹனுமான் உங்களை மதிக்க மாட்டேங்கிறாரே அப்படின்னு விஸ்வாமித்திரரை கோபம் வர மாதிரி தூண்டி விட்டுருக்காரு நாரதர். உடனே விஸ்வாமித்திரருக்கு பயங்கரமாக கோபம் வந்திருக்கு. ராமர்கிட்ட போய் இந்த விஷயத்த சொல்லி ஹனுமானுக்கு மரண தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ராமனுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக போச்சு. என்ன இப்படி ஆகி போச்சே, ரொம்ப தர்ம சங்கடமான நிலையா இருக்கே அப்படின்னு ராமர் ரொம்ப வேதனைப்பட்டிருக்காரு. இருந்தாலும் தன்னோட குரு சொன்னதுனால வேற வழி இல்லாமல் ஹனுமானுக்கு மரண தண்டனை விதிக்கிறாரு. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு ஹனுமானுக்கும் ரொம்ப அதிர்ச்சியாகி போச்சு. என்னடா நாரதர் சொல்ல கேட்டு இப்படி ஆகி போச்சே அப்படின்னு. நாரதர் ஹனுமான் கிட்ட, நீ ஒன்றும் கவலைப்படாத ஹனுமான், நீ எப்பவும் போல ராம ஜபத்தை மட்டும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இரு அப்படின்னு நாரதர் சொல்லியிருக்காரு. இந்த மரண தண்டனையை ராமரே வந்து நிறைவேற்ற வந்திருக்காரு. ஹனுமானை நோக்கி ராம பானத்தை வந்து எடுத்து விட்டுருக்காரு. ஹனுமான் ராம ஜபத்தை வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. ராமபாணம் ஹனுமானை போய் தாக்கும் போது அது முற்றிலும் செயலிழந்து போயிடுச்சாமா. ராமனுக்கு ரொம்பவே ஆச்சரியமாயிருச்சு. தொடர்ந்து பல அஸ்திரங்களை வந்து ஹனுமானை நோக்கி விட்டுருக்காரு. அது எதுவுமே வேலைக்காகலை. கடைசியாக பிரம்மாஸ்திரத்தை வந்து ஹனுமானை நோக்கி விட்டுருக்காரு. அந்த பிரம்மாஸ்திரமும் எதுக்குமே வேலைக்காகலை. ஸ்ரீராமருக்கும் விஸ்வாமித்திரருக்கும் வசிஷ்டருக்கும் பயங்கரமான ஆச்சரியம், இது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னு. அப்போதான் நாரதர் தான் விஸ்வாமித்திரர்கிட்டையும் வசிஷ்டர்கிட்டையும் வாக்குவாதம் பண்ண விஷயத்தை வந்து ராமர்கிட்ட சொல்லியிருக்காரு. அப்போதான் ராமருக்கே ராமநாமத்தோட மகிமை என்னன்னு தெரியுமா. அதுக்கப்புறம் ஹனுமானை ஆசையாக கட்டி தழுவிக்கிட்டாரு ராமர். ஹனுமானோட பஞ்சமுக ரூபம் எல்லா கோவில்லுமே நம்மளால் பார்க்க முடியாது. இது வந்து ஹனுமானோட உக்கிரமான ரூபம்னு சொல்லி கருதப்படுது. மகான் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் வந்து தினமும் இந்த பஞ்சமுக ஹனுமானை தான் வந்து வழிபடுவாராம். ராமர் ராவணனோட யுத்தத்தில் ஒரு சமயம் என்னாச்சுன்னா, லக்ஷ்மணர் வந்து ராவணனோட மகனான மேகநாதனை வந்து கொன்னுடுறாரு. கோவப்பட்ட ராவணன் எப்படியோ ராமனையும் லக்ஷ்மணனையும் வந்து கொலை பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி பாதாள லோகத்தில் ஆட்சி பண்ணிட்டு இருந்த தன்னுடைய சகோதரனான மகிராவணனுக்கு வந்து சொல்லி அனுப்புகிறாரு.
இந்த மஹிராவணன் மாயங்கள் செய்கிறதுல பெரிய வல்லவனாக இருந்திருக்கான். போர் நடந்த அந்த சமயத்தில் ராமருக்கும் லக்ஷ்மணருக்கும் தங்கியிருந்த இடத்துல அவங்களுக்கு காவலாக ஹனுமான் இருக்கும்போது விபீஷ்ணன் உருவம் எடுத்து ஹனுமானையே ஏமாற்றி ராமனையும் லக்ஷ்மணையும் பார்க்க போகிறேன்னு சொல்லி அவங்க தங்கியிருந்த இடத்துக்குள்ளே போய் மாயம் செஞ்சு அவங்க ரெண்டு பேர்த்தையுமே வந்து பாதாளத்துக்கு தூக்கிட்டு போயிடுறான். கொஞ்ச நேரத்தில் விபீஷ்ணன் வந்து ஹனுமனை பார்க்க வராரு. உடனே சுதாரிச்சுக்கிட்ட ஹனுமான் உள்ளே போய் பார்த்தா அங்கே ராமனையும் லக்ஷ்மணையும் வந்து காணோம். விஷயத்தை விபீஷ்ணன் கிட்ட சொன்னப்போ விபீஷ்ணன் பாதாள லோகத்தில் மகிராவணன் பண்ண வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி பாதாள லோகம் போகிறதுக்கு ஹனுமானுக்கு வந்து வழி காமிக்கிறாரு. ரொம்ப கோபமாக பாதாள லோகத்துக்கு வந்து ஹனுமான் போய் இந்த மகிராவணனு கூட சண்டை போடுறாரு. அப்போ தான் அவருக்கு தெரிய வருது அங்கே ஒரு ஐந்து விளக்குகள் வந்து இருந்திருக்கு. அப்போ தான் ஹனுமானுக்கு புரிஞ்சிருக்கு, இந்த ஐந்து விளக்குகளையும் ஒரே நேரத்தில் அணைச்சாதான் இந்த மகிராவணனோட மாயங்கள் எல்லாமே வந்து முடிவுக்கு வரும், இந்த மகிராவணனையும் வந்து கொல்ல முடியும் அப்படின்னு. அப்போ தான் முதல் தடவை ஹனுமான் வந்து அந்த பஞ்சமுக ரூபத்தை வந்து எடுக்கிறாரு. திசைக்கு ஒரு முகமாக அந்த ஐந்து முகங்களும் இருக்குது. கிழக்கு திசையை பார்த்தபடி ஹனுமானோட முகம் இருக்குது, மேற்கு திசையை பார்த்தபடி கருடனோட முகம், வடக்கு திசையை பார்த்தபடி வராகரோட முகம், தெற்கு திசையை பார்த்தபடி நரசிம்மரோட முகம், மேலே பார்த்தபடி ஹயக்ரீவரோட முகம். இப்படி அஞ்சு முகங்கள் எடுத்து ஒரே நேரத்தில் அஞ்சு விளக்குகளையும் வந்து அணைச்சு அந்த மகிராவணனை வந்து வதம் பண்ணுறாரு. அனைத்து விதமான நவகிரக தோஷங்கள், எதிரிகள் தொல்லைகள் இதெல்லாம் வந்து நீங்கிறதுக்கு இந்த பஞ்சமுக ஹனுமானோட வழிபாடு வந்து சிறந்ததுன்னு சொல்கிறாங்க. இதை பெரும்பாலும் வீட்டில் வைக்காமல் வெளியில் கோயிலில் போய் வணங்குறது தான் வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பதினாறாம் நூற்றாண்டில் உத்தரப்பிரதேசத்தில் வாழ்ந்த ஒரு பெரிய மகான் வந்து துளசிதாசர், தீவிரமான ராமபக்தர். தன்னுடைய வாழ்நாள் முழுக்க நூல்களை எழுதியும் ராமாயணத்தை வந்து மக்கள்கிட்ட எடுத்து கதையாக சொல்லியும் வாழ்நாளை வந்து கடத்திட்டு வர்றாரு. ராமாயணம் சம்ஸ்கிருதத்தில் இருக்கிறதுனால மக்கள் அதை படிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க, நிறைய பேர்த்துக்கு ராமாயணம் புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ராமாயணத்தை மக்கள் சாதாரணமாக அவங்க வழக்கத்தில் பேச்சு மொழியாக இருக்கிற மொழியிலேயே எழுதலாம் அப்படின்னு சொல்லி அந்த காலத்தில் பேச்சு வழக்கில் இருந்த அவந்தி மொழி அப்படிங்கிற மொழியில் ராமாயணத்தை வந்து எழுதினார். அதுக்கு ராமச்சரித் மானஸ் அப்படின்னு பேர் வச்சிருக்காரு. இதனால இவரோட புகழ் மக்கள் மத்தியில் பரவிட்டு வருது. மக்கள் பல பேர் இவரை பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த விஷயம் எங்கே போச்சுன்னா, உத்தரப்பிரதேசத்தில் ஃபதேபூர் சிக்ரி அப்படிங்கிற பகுதியை தலைமையிடமாக வச்சு ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்த முகலாய மன்னர் அக்பரோட காதுக்கு போச்சு. அக்பர் இதை கேள்விப்பட்டு, மக்கள் நம்மளை பற்றின புகழ் தான் பேசணும், யார் இந்த துளசிதாசர், என்னமோ அற்புதம்லாம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிறாங்களே, அவரை கூட்டுட்டு வாங்க அப்படின்னு தன்னோட அவையில் இருந்த வேலையாட்களை விட்டு அவரை வந்து கூட்டுட்டு வராங்க. கூட்டுட்டு வந்து அக்பருக்கு முன்னாடி துளசிதாசரை நிற்க வைக்கிறாங்க.
அக்பர் துளசிதாசர்கிட்ட, நீங்கள் தான் துளசிதாசரா, பெரிய அற்புதங்கள்லாம் பண்ணுவீங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேனே, எங்கே அற்புதங்கள் செய்யுங்க அப்படின்னு அக்பர் துளசிதாசர்கிட்ட கேட்டிருக்காரு. அதுக்கு துளசிதாசர் வந்து, எனக்கு அற்புதம்லாம் எதுவும் செய்ய தெரியாது அரசே, நான் ராமபக்தன், ராமநாமத்தை சொல்கிறது தான் என்னோட வழக்கம், அப்படி சொல்லி தான் நான் என்னோட ஒவ்வொரு நாளையும் நான் கழிச்சிட்டு இருக்கேன், நீங்கள் சொல்கிற மாதிரி அற்புதம்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு துளசிதாசர் பதில் சொல்லியிருக்காரு. இதை கேட்ட அக்பர் வந்து, இந்த நாட்டை ஆள்ற அரசன்கிட்டயே வந்து பொய் சொல்றியா அப்படின்னு கோவப்பட்டிருக்காரு. அதனால துளசிதாசரை வந்து சிறையில் அடைக்க உத்தரவிட்டிருக்காரு. துளசிதாசர் சிறையில் அடைக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் ஹனுமன் சாலிசா வந்து எழுதுறாரு. மொத்தம் நாற்பது வரிகளை கொண்ட ஹனுமன் சாலிசாவை எழுதி துளசிதாசர் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வராரு. அப்போ ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, இந்த ஃபதேபூர் சிக்ரிக்குள்ள ஆயிரக்கணக்கில் குரங்குகள் வந்து உள்ளே வந்திருக்கு. பயங்கரமாக அட்டகாசம் பண்ணி ஊருக்குள்ள பெரிய ரகளையே ஏற்படுத்தியிருக்கு. ஊரில் இருந்த கடைகள் எல்லாத்தையும் போட்டு அடித்து நொறுக்கியிருக்கு. அப்படியே குரங்குகள் எல்லாம் அரசவைக்குள்ளே புகுந்து எல்லாரோட வாயிலையும் அடி. அரசவையில் பாரபட்சம் பார்க்காம அக்பருக்கும் அடி விழுந்திருக்கு. முகம் எல்லாத்தையும் வந்து காயப்படுத்தியிருக்கு. அங்கிருந்த அமைச்சர்களோட ஆடைகள் எல்லாத்தையும் வந்து கிழிச்சு கந்தல் கந்தலாக ஆகியிருக்கு. அரண்மனைக்குள்ளே புகுந்து பெரிய சேதத்தை ஏற்படுத்தியிருக்கு. அப்போது அரசர்களுக்கெல்லாம் நல்லது சொல்கிறதுக்கு சில பேர் இருப்பாங்களே, அந்த மாதிரி இருக்கிறவங்கள ஒருத்தர் வந்து அக்பர்கிட்ட போய், அரசே, நாம் அந்த மகான் துளசிதாசரை கைது பண்ணி தப்பு பண்ணிட்டோம், அதனால தான் குரங்குகள் நம்ம பகுதிக்குள்ளே புகுந்து இப்படி அட்டகாசம் பண்ணிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். நாம் வீரர்கள் கூட அந்த குரங்குகளை அடக்கிறதுக்கு பார்த்தாங்க, ஆனால் எல்லாத்துக்குமே வந்து பயங்கரமாக அடிதான் விழுந்தது அப்படின்னு அவரை எடுத்து சொல்லியிருக்காரு. இதை கேட்டுக்கிட்ட அக்பர் வந்து துளசிதாசரை வந்து விடுதலை பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் துளசிதாசர் வேண்டுனதுக்கு அப்புறம் தான் அந்த குரங்குகள் எல்லாம் இந்த அரசவை விட்டு வெளியே போச்சான், இந்த ஃபத்தேபூர் சிக்ரியை விட்டும் கிளம்பி போச்சான். அதுக்கப்புறம் அக்பர் துளசிதாசர்கிட்ட மன்னிப்பு கேட்டு, இனிமே எங்கள் வீரர்கள் யாருமே ராம பக்தர்களை வந்து துன்புறுத்த மாட்டாங்க அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுத்துட்டு தன்னுடைய தலைமையிடத்தை ஆக்ராவுக்கு மாற்றிட்டாராம். முகலாய மன்னர்கள் நம்ம நாட்டை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கும் போது நம்ம கோவில்களை அழித்து அது மேலேயே வந்து மசூதி எழுப்புறது தான் வந்து தன்னோட வழக்கமாகவே வந்து வச்சுருந்தாங்க. அந்த முகலாய மன்னர்கள் வரிசையில் ரொம்ப ரொம்ப மோசமானவன் வந்து இந்த அவுரங்கசீப். பெரிய கொடுங்கோல் ஆட்சி வந்து நம்ம நாட்டை பண்ணிட்டு இருந்தான். இந்தியா முழுக்க தன்னோட ஆட்களை அனுப்பி எல்லா கோவில்களையும் அழித்து அது மேலே மசூதி கட்டி எழுப்புறதுக்கான வேலையை வந்து அவுரங்கசீப் பார்த்துட்டு இருந்தான். அவனோட ஆட்கள் இப்போ இருக்கிற அந்த ஹைதராபாத் அந்த பகுதிக்கு வந்து வந்திருக்காங்க. அதில் ஒரு ஹனுமான் கோவிலை வந்து இடிக்க போயிருக்காங்க.
அந்த போர் வீரர்களால் கோவிலுக்கு பக்கத்தில் கூட நெருங்க முடியலையாமா. அதனால அவங்களால அந்த கோவிலை வந்து இடிக்க முடியல. இந்த விஷயம் வந்து அவுரங்கசீப்க்கு போயிருக்கு. என்னன்னா, இந்த கோவிலோட வெளிப்புற சுவரை கூட எங்களால் நெருங்க முடியல அரசே, இந்த கோவிலை எங்களால் இடிக்க முடியல அப்படின்னு அவுரங்கசீப்க்கு அந்த தகவல் வந்து போயிருக்கு. இதை கேட்ட அவுரங்கசீப் அவனே கிளம்பி வந்துட்டானாம். கிளம்பி வந்து, என்னடா பெரிய சக்தி வாய்ந்த கோவில் அது, நான் இடித்து காமிக்கிறேன் அப்படின்னு கையில் ஒரு கடப்பாரை எடுத்துட்டு இடிக்கிறதுக்கு போயிருக்கான். அப்போது ஒரு குரல் கேட்டிருக்கு, மந்திர் தோட்னா ஹே ராஜா தோ கர்மான் காட் அப்படின்னு ரொம்ப கம்பீரமான குரல் வந்து கேட்டிருக்கு. அதை கேட்டு அவுரங்கசீப் நடுங்கி போய் கையில் இருந்த கடப்பாரையை கீழே போட்டாராம். அந்த வரிக்கான அர்த்தம் என்னன்னா, என்ன அரசே கோவிலை இடிக்க வரியோ, அப்போ இதயத்தை கொஞ்சம் திடமாக்கிக்க அப்படின்னு இந்த வரிக்கான அர்த்தம் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த கோவிலை வந்து கர்மான் காட் அப்படின்னு சொல்லி மாற்றிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் அயோத்தியில் நடந்த ஒரு ஆச்சரியமான சம்பவம் தான் அது. அயோத்தி ராமர் கோவில் எந்த அளவுக்கு பிரபலமோ அதே அளவுக்கு ஹனுமான் கர்கி அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஹனுமான் கோவிலும் வந்து ரொம்பவே பிரபலம். அயோத்தி ராமரை யாராவது பார்த்து கும்பிட போனாங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி இந்த ஹனுமான் கோவிலுக்கு வந்து ஹனுமானை வணங்கிட்டு போகிறது தான் வந்து எப்பவுமே வழக்கமா. ஏன்னா ராமன் ராவணனை ஜெயிச்சு சீதையை மீட்டு திரும்ப அயோத்திக்கு வந்து ராஜ்ய பொறுப்பை ஏற்கும்போது ஹனுமானை இந்த இடத்துல இருந்து தான் அயோத்தியை வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி ஹனுமானுக்கு பொறுப்பு கொடுத்தாராம். அதனாலேயேவும் இந்த கோவில் வந்து ரொம்ப பிரபலம். இந்த கோவிலுக்கு வரக்கூடிய பாதை வந்து ரொம்ப குறுகலான பாதைகளாக இருக்குமா. இந்த கோவில் நல்லா பிரபலமான கோவிலாக இருக்கிறதுனால மக்கள் வந்து அதிகமாக ஒவ்வொரு நாளும் இந்த கோவிலுக்கு வந்து சாமி கும்பிட வருவாங்களாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு இந்த காலகட்டத்தில் இந்த கோவிலுக்கு முன்னாடி சில பேர் வந்து ஜீப்பை நிப்பாட்டிட்டு இந்த ஜீப்பை விட்டு இறங்கி போயிருக்காங்க. ரொம்ப நேரமாக ஜீப்பை திரும்பி எடுக்கிறதுக்கு ஆட்கள் யாருமே வந்து வரல. மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கிற பகுதியாக இருந்ததுனால கொஞ்ச நேரத்திலேயே போக்குவரத்து நெரிசல் வந்து அதிகமாக இருக்கு. விஷயத்தை கேள்விப்பட்டு போலீஸ் வந்து அந்த இடத்துல வந்து என்ன ஆச்சுன்னு சொல்லி விசாரிக்க வந்திருக்காங்க. அப்போ இந்த ஜீப் வந்து நின்று இருக்கிறத பார்த்துருக்காங்க. ரொம்ப நேரமாக ஜீப் எடுக்கிறதுக்கு ஆட்கள் யாருமே வராததுனால அந்த இடத்துல இருந்து இந்த ஜீப்பை வந்து அப்புறப்படுத்தி போலீஸ் ஸ்டேஷனுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஒருவேளை அந்த ஜீப்பை தேடி வேறு யாராவது வரலாம் அப்படின்னு சொல்லி சந்தேகத்தில் அந்த இடத்துல சில கான்ஸ்டபிள்ஸை வந்து நிப்பாட்டியிருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஜீப் எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் அந்த ஜீப்பில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி தேடி பார்த்துருக்காங்க. உள்ள ஒரு தண்ணி மோட்டார் பம்பு வந்து இருந்திருக்கு. அதை ஒரு ஹோம்கார்டு போலீஸ் வந்து பார்த்து அந்த பம்பை தூக்கியிருக்காங்க.
கை தவறி அந்த பம்பு வந்து கீழே விழுந்திருக்கு. கீழே விழுந்ததுமே அந்த பம்பில் இருந்து நிறையா மரத்தூள் வந்து வெளியே விழுந்திருக்கு. தண்ணி பம்பில் இருந்து மரத்தூள் எதுக்கு வெளியே விழணும் அப்படின்னு அங்கிருந்த காவல்துறையினர் எல்லாத்துக்குமே வந்து சந்தேகம் வந்திருக்கு. அந்த ஸ்டேஷனில் இருந்த எஸ்ஐ மற்ற கான்ஸ்டபிள்ஸ் எல்லாம் இந்த ஜீப்பை வந்து நல்லா தேடி பார்த்துருக்காங்க. அதிலிருந்த சில சந்தேகப்படும்படியான பொருட்கள்லாம் பார்க்கும்போது அதெல்லாம் ஆர்டிஎக்ஸ் பாம் கூட சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கே அப்படின்னு அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கு. இந்த விஷயத்தை உடனேவும் அப்போ இருந்த என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் அவினாஷ் மிஸ்ரா அப்படிங்கிற ஒரு போலீஸ் ஆஃபீஸருக்கு வந்து தகவல் கொடுத்துருக்காங்க. அவரும் அவரோட டீமும் வேகமாக கிளம்பி ஃபைசாபாத் அப்படிங்கிற இடத்துல இருக்கிற இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து போயிருக்காங்க. அங்கே போய் பார்த்தா அந்த ஜீப்போட ஓனர் வந்து வந்திருக்காரு. அவர்கிட்ட விசாரணை பண்ணி பார்க்கும்போது இங்கே இருக்கிற உள்ளூர்காரன் ஒருத்தன் தான் அவனோட ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்த வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தாரு. அவங்கள பார்த்தா வெளியூர்காரங்க மாதிரி தான் தெரிஞ்சாங்க. அவங்க இந்த கோவிலை போய் பார்க்கணுன்னு சொன்னாங்க, அதனால தான் நான் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி விஷயத்த சொல்லியிருக்காரு. நிலைமையை புரிஞ்சுக்கிட்ட ஆஃபீஸர் அவினாஷ் வந்து பாம் ஸ்குவாடை கூப்பிட்டுட்டு அவரோட டீமையும் கூப்பிட்டுட்டு வேகமாக அந்த கோவிலுக்கு போயிருக்காரு. அங்கே கோவில் இருந்த பூசாரிகள்கிட்ட நிலைமையை வந்து எடுத்து சொல்லி சீக்கிரமாக கோவிலில் இருந்த பக்தர்களை வந்து அப்புறப்படுத்தியிருக்காங்க. கோவிலில் பூஜை செய்ய போகிறதாகவும் அதுக்கு வந்து மக்கள் யாரும் இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியும் மக்களை சீக்கிரமாக வெளியே போக சொல்லியிருக்காங்க. எல்லாரும் போனதுக்கப்புறம் கோவில் முழுக்க ரொம்ப தீவிரமாக வந்து தேடிட்டு இருந்திருக்காங்க. பொதுவாக அயோத்தியில் நிறைய குரங்குகள் வந்து இருக்குது. அது வந்து கோவிலுக்குள்ளெல்லாம் போய் உக்காந்துருக்கும். அதே மாதிரி இவங்க இந்த தேடுதலில் ஈடுபடும் போது அங்கே சில குரங்குகள்லாம் வந்து இருந்திருக்கு. அந்த குரங்குகள்லாம் இந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் வந்து துரத்தி விட்டுருக்காங்க. ஆனால் ஒரே ஒரு குரங்கு மட்டும் போகாமல் ஒரே இடத்துல வந்து உக்காந்துருக்கு. ஆஃபீஸர் அவினாஷ் அந்த குரங்கை நல்லா ஒத்து பார்த்துருக்காரு. அது வந்து ஒரு வயரை நல்லா கடிச்சு துப்பிக்கிட்டு இருந்திருக்கு. அங்கிருந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஷாக் ஆயிருச்சு. கூட வந்திருந்த அந்த பாம் ஸ்குவாடு வந்து பக்கத்தில் போய் பார்த்துருக்காங்க. அது வந்து டெட்டனேட்டரோட வயரு அப்படின்னு தெரிஞ்சு எல்லாருமே வந்து ரொம்ப ஷாக் ஆயிருக்காங்க. பாம் வெடிக்கிறதுக்கு இந்த டெட்டனேட்டர்ல இருந்து தான் சிக்னல் போகும். பாம் வச்ச அந்த தீவிரவாதிகள் டைம் பாம் வந்து செட் பண்ணி வச்சுருந்துருக்காங்க. அந்த சிக்னல் கொடுக்குற வயரை தான் இந்த குரங்கு வந்து கடிச்சு துப்பிட்டு இருந்திருக்கு. பாம் ஸ்குவாட் இந்த குரங்கை விளக்குறதுக்காக கோவில் பிரசாதத்தை வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த குரங்கு கோவில் பிரசாதம் எதுவுமே சாப்பிடலையாமா. விலகி அது பாட்டுக்கு கோவில் கோபுரம் மேலே ஏறி போய் உக்காந்துக்குச்சான். பாம் ஸ்குவாட் அந்த டெட்டனேட்டரை வந்து எடுத்து பார்த்துருக்காங்க. மூணு செகண்ட் தாண்டி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பாம் வெடிச்சிருந்துருக்கும். குரங்கு தப்பான வயரை கடிச்சிருந்தாலும் பாம் வெடிச்சிருந்துருக்கும். ஆனால் குரங்கு சரியாக எந்த வயர் வந்து சிக்னல் போகுமோ அந்த வயரை வந்து கட் பண்ணி விட்டு ஹனுமான் ஒரு பெரிய சேதத்திலிருந்து மக்களை காப்பாற்றிருக்காரு.
அந்த டெட்டனேட்டரில் இருந்த வயரை வந்து பார்த்துட்டேவும் அந்த பாம் எங்கே கனெக்ட் ஆகிருக்குன்னு சொல்லி போய் பார்த்துருக்காங்க. அங்கே இருபது கிலோ ஆர்டிஎக்ஸ் பாம் வந்து செட் பண்ணி வச்சுருந்துருக்காங்க அந்த தீவிரவாதிகள். ஹனுமான் செஞ்ச இந்த அற்புதத்தை ஆஃபீஸர் அவினாஷ் மிஸ்ரா வந்து வெளிப்படுத்தி தான் எல்லாத்துக்குமே வந்து தெரிஞ்சிருக்கு. ஹனுமான் இங்கே தான் இருக்கார், அவர் இந்த நாட்டை வந்து காப்பாற்றிட்டு தான் இருக்காரு அப்படின்னு அன்னைக்கு நிரூபித்த நாள் வந்து அது. இப்போது அயோத்தியில் ராமர் ஜென்மபூமியில் குழந்தை ராமர் சிலையை வந்து ஹனுமானோட மேற்பார்வையில் தான் செதுக்கப்பட்டது அப்படின்னு சொன்னால் அவங்களால நம்ப முடியுதா? ஐம்பத்தோரு இன்ச் உயரம் கொண்ட அந்த குழந்தை ராமர் சிலையை செதுக்குனது வந்து அருண் யோகிராஜ் அப்படிங்கிற ஒரு சிற்பி. ராம்லல்லா அப்படிங்கிற குழந்தை ராமர் வந்து பிராண பிரதிஷ்டை பண்ணதுக்கப்புறம் அருண் யோகிராஜ் அவரோட அனுபவத்தை வந்து வெளியில் பகிர்ந்துக்கிட்டாரு. அதில் அவர் என்ன சொன்னார்னா, சிலை செதுக்கி முடிக்கிறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி அவர் அவரோட சிற்பக்கூடத்தில் சிலை செதுக்கிட்டு இருக்கும்போது சாயங்காலம் அஞ்சு மணிக்கு கதவை தட்டுற ஒரு சவுண்டு கேட்டுச்சாம். என்னன்னு போய் திறந்து பார்த்தா அங்கே ஒரு குரங்கு இருந்திருக்கு. இதை பார்த்து அருண் யோகிராஜுக்கு வந்து ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. அந்த குரங்கு ரொம்ப உரிமையோட சிற்பக்கூடத்துக்குள்ளே வந்து அந்த செதுக்கிட்டு இருக்கிற அந்த ராம்லல்லா சிற்பத்துக்கு முன்னாடி உக்காந்துருக்கு. இவரும் ரொம்ப சந்தோஷமாக நாம் சிற்பம் செதுக்கிறத பார்க்கறதுக்கு ஹனுமானே வந்திருக்காரு அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டு சிற்பம் செய்கிற வேலையை வந்து தொடர்ந்துருக்காரு. இதே மாதிரி ஒரு மாதம் தொடர்ந்து சாயங்காலம் அஞ்சு மணிக்கு சரியாக அந்த குரங்கு வந்துருமா. வந்து சிற்பம் செதுக்கிறத வந்து ஒரு மணி நேரம் உக்காந்து அவர் செதுக்கிறது எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தன்னால் எந்திரிச்சு கிளம்பி போயிருமா. ஹனுமானோட மேற்பார்வையில் இந்த சிற்பம் செதுக்கப்பட்டது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு அருண் யோகிராஜ் அவரோட சந்தோஷத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. ஹனுமான் சாலிசா சொல்லும் போது முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம்னு என்ன சொல்கிறாங்கன்னா, துளசிதாசர் சிறையில் இருந்தப்போ தான் இந்த ஹனுமான் சாலிசாவை சொல்கிறாரு. நாற்பது வரிகள் கொண்ட இந்த ஹனுமான் சாலிசாவில் நாற்பதாவது வரியில் துளசிதாசரோட பேர் வரும். ஏன்னா துளசிதாசர் அவர் ஹனுமானை வேண்டுற மாதிரி இந்த பாடல் பாடினதுனால அது வந்து துளசிதாசரோட பேர் வந்து கடைசியில் வரும். இது வந்து யார் ஹனுமான் சாலிசா சொல்கிறாங்களோ அவங்க வந்து அந்த துளசிதாஸ் அப்படிங்கிற அந்த பேரை எடுத்துட்டு அதுக்கு பதிலாக அவங்களோட பேரை வச்சு சொல்லி இந்த ஹனுமான் சாலிசாவை வந்து முடிக்கணுமா. ஹனுமான் சாலிசா சொல்கிறது வந்து இத்தனை தடவை தான் சொல்லணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாதான். யார் வேணாலும் எப்போ வேணாலும் எந்த இடத்துல வேணாலும் என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் அவங்க மனசில் ஹனுமானை நினச்சிட்டு இந்த ஹனுமான் சாலிசா வந்து தொடர்ந்து சொல்லிகிட்டே வரலாமா. ஹனுமான் சாலிசா சொல்கிறதுனால ஒருத்தருக்கு என்ன பயன் கிடைக்கும் அப்படின்னு ஹனுமான் சாலிசாவோட முப்பத்தொன்பதாவது வரியில் துளசிதாசர் குறிப்பிடுறாரு.
அதில் என்ன சொல்கிறாருன்னா, ஹனுமன் சாலிசாவை ஒருத்தர் தொடர்ந்து சொல்லி வரும்போது அவங்களுக்கு சித்திகள் கிடைக்கும், இதுக்கு அந்த சிவனே சாட்சி அப்படின்னு துளசிதாசர் சொல்கிறாரு. மனசில் எப்பவுமே ஒரு இனம் புரியாத பயத்தோடையே இருக்கிறவங்க, ராத்திரி தூங்கும் போது எப்பவுமே கெட்ட கெட்ட கனவாக வருது, எதிரிகள் தொல்லைகள் இருக்குது, துர்சக்திகளோட தொல்லைகள் இருக்குது, அதனால எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க, எப்போ பார்த்தாலும் நெகட்டிவான எண்ணங்களே வந்து எனக்கு அதிகமாக இருக்குது, எப்பவுமே டிப்ரெஷனில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க, எனக்குன்னு யாருமே இல்லையே, நான் ரொம்ப தனியாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க, இவங்க எல்லாருமே வந்து ஹனுமன் சாலிசாவை வந்து தொடர்ந்து சொல்லி வரும்போது அவங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். ஹனுமான் உடனே வந்து அவங்களுக்கு தேவையான உதவிகளை வந்து செஞ்சு அவங்களுக்கு நல்ல தைரியத்தையும் ஒரு பாதுகாப்பையும் வந்து கொடுப்பாரு அப்படின்னு அனுபவபூர்வமாக நிறைய பேர் உணர்ந்தவங்க வந்து சொல்கிறாங்க. ஜாதகத்தில் சந்திரன் ராகு அந்த சேர்க்கை இருக்கிறவங்க, சந்திரன் சனி சேர்க்கை இருக்கிறவங்க, சனி ராகு சேர்க்கையில் இருக்கிறவங்க, இவங்களாம் வந்து ஹனுமன் சாலிசாவை சொல்லி வரும்போது நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த மாதிரியான சேர்க்கைகளில் இருக்கும்போது எப்பவுமே அவங்க வந்து டிப்ரெஷனில் தான் இருப்பாங்க. ஒரு முயற்சி எடுத்தாங்க அப்படின்னா அதுக்கு வந்து பல தடைகள் வந்து வரும். எப்பவுமே சோகமே உருவமாக இருப்பாங்க. உடம்புல ஒரு உற்சாகமே இல்லாமல் ரொம்ப சோர்வாக இருப்பாங்க. இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோ அப்படிங்கிற பயம், தவறான எண்ணங்கள், சில பேருக்கு தற்கொலை பண்ணக்கூடிய எண்ணம் கூட வரும். அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க வந்து ஹனுமன் சாலிசாவை சொல்லும்போது அவங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஹனுமான் எப்படி சிரஞ்சீவியானார் அப்படின்னா, அவர் குழந்தையா இருக்கும்போது சூரியனை வந்து ஒரு பழம்னு நினச்சி அதை சாப்பிட்றதுக்கு பறந்து போகிறாரு. அப்படி பறந்து போகும்போது இந்திரதேவன் அதை பார்த்து, யார் இது வித்தியாசமாக இருக்காங்க, அரக்கனாக இருப்பானோ அப்படின்னு நினச்சி ஹனுமானை வந்து தன்னோட வஜ்ராயுதத்தை வச்சு தாக்குறாரு. அதனால தாக்கப்பட்ட ஹனுமான் கீழே விழுகிறாரு. ஆனால் ஹனுமானுக்கு வஜ்ராயுதத்தால் பெருசாக எந்த விதமான ஒரு பாதிப்பும் ஏற்படலை. ரொம்ப சின்ன காயம்தான் தாடையில வந்து ஏற்பட்டிருக்கு. இந்திரன் ஹனுமானை தாக்குனதுனால வாயுதேவன் ரொம்ப கோவப்பட்டு மூன்று உலகத்தில் இருந்த வாயு கொலையை வந்து தனக்குள்ள அடக்கிக்கிறாரு. இதனால உலக உயிர்கள் எல்லாமே வந்து பாதிப்புக்குள்ளாகுது. அதனால எல்லா கடவுள்களும் தேவர்களும் அந்த இடத்துக்கு வந்து வாயுதேவனை வந்து சமாதானப்படுத்துறாங்க. அதுக்கப்புறம் தான் இந்திரனுக்கு ஹனுமான் வந்து வாயுவோட புத்திரன் அப்படின்னு தெரிய வருது. ஹனுமானுக்கு தாடையில மட்டும் ஒரு சின்ன காயம் இருக்கிறத பார்த்து இந்திரன் ரொம்ப பிரமிச்சு போயிருக்காரு. ஹனுமான் வாயுவோட புத்திரன்னு தெரியாம தாக்கிட்டோம், நாம தவறு செஞ்சிட்டோம் அப்படிங்கிறதுனாலையும் வாயுதேவனை சமாதானப்படுத்தணும் அப்படிங்கிறதுனாலையும் ஹனுமானுக்கு நீ எப்ப மரணம் அடையணும்னு விரும்புறியோ அப்பதான் உனக்கு மரணம் சம்பவிக்கும் அப்படின்னு ஒரு வரத்தை கொடுக்குறாரு. இதனால வாயுதேவன் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இது ஒரு காரணம். அடுத்த காரணம் வந்து ஸ்ரீராமர் இந்த உலக வாழ்க்கையை முடிச்சுட்டு வைகுண்டம் போகிறதுக்கு சரயு நதியில் இறங்கி ஜலசமாதி ஆகிறதுக்கு முன்னாடி அங்கிருந்த நிறைய பேர்த்துக்கு வந்து வரங்களை கொடுக்குறாரு. அப்போது ஹனுமானை பார்த்து, என்னுடைய கட்டளையின் பேரில் என்னுடைய நாமம் எவ்வளவு நாள் இந்த உலகத்தில் இருக்கோ அவ்வளவு நாள் நீ இந்த உலகத்தில் சந்தோஷமாக இருப்ப அப்படின்னு சொல்லி ஹனுமானுக்கு வரம் கொடுக்குறாரு. இந்த மாதிரியான வரங்களால தான் ஹனுமான் இன்னைக்கும் இந்த உலகத்தில் பக்தர்களுக்கு வந்து அருள் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஹனுமானை பற்றின இந்த சுவாரஸ்யமான பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவில் சந்திப்போம். நன்றி.